இந்த உலகத்துல நேர்மையா நல்ல மனசோட இருக்கிறது தப்பே கிடையாது. ஆனா நீங்க ரொம்பவே அப்பாவியா இருந்தீங்கன்னா அதே அப்பாவித்தனம் ஒரு நாள் உங்களுக்கு பெரிய ஆபத்தா வந்து முடியும். உண்மை என்னன்னா, யாரோட மனசு ரொம்ப சுத்தமா இருக்கோ அவங்கள தான் இந்த உலகம் ரொம்ப சுலபமா ஏமாத்துது.
சொல்லுங்க, மத்தவங்க உங்களை திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறத நினைச்சு உங்களுக்கு சலிச்சு போகலையா? உங்களை ஏமாத்தி உங்க உழைப்போட மொத்த பலனையும் வேற யாரோ அனுபவிக்கிறத இன்னும் எத்தனை நாளைக்கு சும்மா பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்க?
இப்போ கேள்வி இதுதான், நீங்க உங்க வாழ்க்கை பூரா இப்படியே ஏமாந்துட்டே இருக்க போறீங்களா? இல்ல உங்க மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுத்து சுதாரிச்சு புத்திசாலியா மாற போறீங்களா? பாருங்க, இந்த உலகத்துல மரியாதையும் வெற்றியும் அதிகாரமும் வேணும்னா அந்த அப்பாவித்தனத்தை தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் தந்திரமா இருக்க கத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
ஓகே, இந்த மாற்றத்துக்கான பயணத்தை நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம். முதல்ல நமக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை உருவாக்குவோம். அப்புறமா மத்தவங்க கூட பேசுற கலையில எப்படி மாஸ்டர் ஆகிறதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த உலகம் உண்மையில எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு கடைசியா நம்ம வாழ்க்கையோட மாஸ்டர் மைண்டா எப்படி ஆகிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சோ முதல் ஸ்டெப், நமக்குள்ள யாராலையும் அசைக்க முடியாத ஒரு உள் வலிமையை உருவாக்குறது தான். ஏன்னா இந்த மொத்த மாற்றமும் நமக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்கணும். இப்ப நாம பார்க்க போற இந்த முதல் செட் விதிகள் முழுக்க முழுக்க உங்க மனநிலைய பத்தியும் உங்களோட சுய கட்டுப்பாட்டை பத்தியும் தான் பேச போகுது. இதுதான் உங்களுக்கான அடித்தளமே. இந்த மொத ரூலோட முக்கியமான பாயிண்ட் இதுதான். உங்க வலியையும் கஷ்டத்தையும் எல்லார்கிட்டயும் காட்டிக்காதீங்க. ஏன்னா சில பேர் உங்க பலவீனத்தையும் ஒரு ஆயுதமா மாத்தி சரியான டைம்ல அதை வச்சு உங்களை கீழே தள்ளிடுவாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களை உடைக்கிறதுக்கு எந்த பட்டனை அழுத்தணும்னு தெரிஞ்சா அதைத்தானே அவங்க திரும்ப திரும்ப அழுத்துவாங்க.
அடுத்து மூணாவது ரூல், சுயமரியாதை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு கிடைக்கிற மரியாதை எங்கிருந்து ஆரம்பிக்குது? அது உங்ககிட்ட இருந்து தான். முதல்ல நீங்க உங்களை மதிக்கலனா இந்த உலகம் உங்களை ஒரு கால் மிதி அடியா பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காது.
நம்ம கிட்ட இருக்கிற அடுத்த பவர்ஃபுல்லான ஆயுதம் ஆறாவது ரூல்ல சொல்லியிருக்கிற மாதிரி அது பொறுமைதான். பாருங்க, இந்த தந்திரம் நிறைஞ்ச உலகத்துல நிறைய பேர் உங்களை அவசரப்படுத்தி முட்டாள்தனமான முடிவுகள் எடுக்க வைப்பாங்க. ஆனா உண்மையான புத்திசாலித்தனம் சரியான நேரத்துக்காக பொறுமையா காத்திருந்து அப்போ செயல்படுறதுல தான் இருக்கு.
இப்ப 10வது ரூல், உங்க லிமிட்ஸை நீங்களே உடைக்கிறது. என்னால இவ்வளவுதான் முடியும் நீங்களே உங்களுக்கு ஒரு கோடு போட்டுக்கிட்டா சத்தியமா உங்களால அதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. எப்போ நீங்க அந்த கோட்டை தாண்டி வெளியே வர்றீங்களோ அப்போதான் உங்க உண்மையான வளர்ச்சி ஆரம்பிக்குது.
ஓகே, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்த சமூகத்துல நம்மள நாமளே பாதுகாத்துக்கவும் முன்னேறவும் தேவையான ஆயுதங்களையும் கவசங்களையும் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த கம்யூனிகேஷன் ரூல்ஸை நாம ஒரு 4 முக்கியமான ஸ்டெப்ஸா பார்க்கலாம். 1, நம்ம வார்த்தைகளை எப்படி ஒரு ஆயுதமா பயன்படுத்துறது. 2, யாராவது நம்மள வம்பு இழுத்தா அதை எப்படி சமாளிக்கிறது. 3, பேசுறதுக்கு முன்னாடி ஏன் யோசிக்கணும். 4, நேரான கண் பார்வையோட சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம்.
ரெண்டாவது ரூல் ஒரு முக்கியமான உண்மையை நமக்கு புரிய வைக்குது. இந்த உலகத்துல வார்த்தைங்கிறது சும்மா பேச்சு கிடையாது. அதுதான் உங்ககிட்ட இருக்கிற சக்தி வாய்ந்த ஆயுதம். ஜெயிச்சவங்க எல்லாம் எப்படி ஒரு சூழ்நிலையை கண்ட்ரோல் பண்றாங்க தெரியுமா? கரெக்டான நேரத்துல கரெக்டான வார்த்தைகளை பயன்படுத்துறதுனால தான்.
நாலாவது ரூல் கோபத்தை கட்டுப்படுத்துறத பத்தி பேசுது. யாராவது உங்களை தேவையில்லாம சீண்டும் போது நீங்க கோபப்பட்டா அந்த இடத்துல நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். உண்மையான வெற்றிங்கிறது கோபத்துல பதில் சொல்றதுல இல்ல, புத்திசாலித்தனத்தை வச்சு அவங்கள தோற்கடிக்கிறதுல தான் இருக்கு.
ஏழாவது ரூல் என்ன சொல்லுதுன்னா, கண்ட்ரோலே இல்லாத உங்க நாக்கு தான் உங்க மிகப்பெரிய எதிரி. பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சீங்கன்னா அது உங்க மரியாதையையும் அதிகாரத்தையும் காப்பாத்தும். ஆனா யோசிக்காம பேசிட்டீங்கன்னா இந்த உலகம் உங்களை அப்படியே முழுங்கிடும்.
எட்டாவது ரூல் கண் பார்த்து பேசுறது. நீங்க பேசும்போது தலைய குனிஞ்சிங்கன்னா மத்தவங்க உங்களை ஒரு பலவீனமான ஆளாவும் தன்னம்பிக்கை இல்லாதவராவும் தான் பார்ப்பாங்க. ஆனா அதுவே நீங்க ஒருத்தரோட கண்ணை நேருக்கு நேரா பார்த்து பேசும்போது நீங்க உங்க சக்தியை வெளிப்படுத்துறீங்க, மரியாதையும் சம்பாதிக்கிறீங்க.
சரி, இப்போ நாம கடைசி கட்ட விதிகளுக்கு வந்தாச்சு. இந்த உலகம் எப்படி இயங்குதுங்கிற சில கஷ்டமான ஆனா உண்மையான விதிகளை நாம புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
அஞ்சாவது ரூல் இதை ஏத்துக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா இது ரொம்ப முக்கியமான பாடம். இந்த உலகத்துல பெரும்பாலான உறவுகள் சுயநலத்தோட அடிப்படையில தான் இயங்குது. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க தேவைக்காக தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க நோக்கம் நிறைவேறினதும் அவங்க நம்மள விட்டுட்டு போறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதை ஒரு கசப்பான உண்மையா பார்க்காம நம்மள நாமளே பாதுகாத்துக்க உதவும் ஒரு பாடமா எடுத்துக்கிட்டோம்னா பெரிய ஏமாற்றங்களை நம்ம தவிர்க்கலாம்.
ஒன்பதாவது ரூல்ல ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம் இருக்கு. நேரா நிக்கிற மரம் தான் முதல்ல வெட்டப்படும், நேர்மையா இருக்கிறவன் தான் அதிகமா கொள்ளையடிக்கப்படுவான். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க ரொம்ப நல்லவரா யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாதவரா இருக்கிறனால இந்த உலகம் உங்களை ஒன்னும் பண்ணாதுன்னு நினைச்சுக்காதீங்க. 12வது ரூல் நம்ம நட்பு வட்டம் எவ்வளவு முக்கியம்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க சிங்க கூட்டத்தோட இருந்தா வேட்டையாட கத்துக்குவீங்க, அதுவே கழுத கூட்டத்தோட இருந்தா உத தான் வாங்குவீங்க. ஒரு நிமிஷம் யோசிங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க சிங்கங்களா இல்ல கழுதைகளா? எந்த ஒரு லட்சியமும் இல்லாத ஆளுங்க கூட சேர்றது உங்க வளர்ச்சியை கண்டிப்பா பாதிக்கும்.
கடைசியா நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா விதிகளுக்கும் அடித்தளமா இருக்கிற 11வது விதியை பார்க்கலாம். அது என்னன்னா, உங்க வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை நீங்க தான் உங்க கையில எடுக்கணும். உங்க கதைய நீங்களே எழுதுங்க. இல்லனா வேற யாராவது உங்களுக்காக ஒரு ஸ்கிரிப்டை எழுதி அதுல உங்களை நடிக்க வச்சிடுவாங்க. சோ உங்க முடிவுகளை நீங்களே எடுங்க.
இப்போ நாம பார்த்த எல்லா விதிகளையும் ஒன்னா சேர்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒரு அப்பாவித்தனமான இதயத்திலிருந்து ஒரு தந்திரமான மாஸ்டர் மைண்டா மாறுறதுக்கான கடைசி படி இதுதான். உங்க மனச இன்னும் கூர்மையாக்க வேண்டிய நேரம் இது.
இதோட மைய கருத்து ரொம்ப சிம்பிள். இந்த உலகம் உணர்ச்சிகளால இயங்கல, மூளையால தான் இயங்குது. நீங்க உங்க இதயத்தை மட்டுமே கேட்டு முடிவெடுத்தீங்கன்னா ஏமாற்றப்படுறது நிச்சயம். பெரிய இதயம் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா அதை விட பெரிய மூளை இருக்கிறது தான் இந்த உலகத்துல உயிர் வாடுறதுக்கு ரொம்ப அவசியம்.
கடைசியா நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல தந்திரங்கிறது வெறும் ஒரு திறமை மட்டும் இல்ல, அது ஒரு அவசியமான ஆயுதம். இந்த உலகத்துல நீங்க நல்லா வாழணும்னா ஒரு மாஸ்டர் மைண்டா சிந்திக்க கத்துக்கணும். அப்போ நீங்க புத்திசாலியா மாற தயாரா? இந்த விதிகளை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது மொதப்படிதான். உண்மையான மாற்றம் எப்ப தொடங்கும்னா, இத உங்க ஒவ்வொரு சிந்தனையிலையும் ஒவ்வொரு செயல்லையும் நீங்க கொண்டு வரும்போதுதான். பாருங்க, இந்த உலகம் ஒரு செஸ் போர்டு மாதிரி. இதுல நீங்க வெறும் காயா இருக்க போறீங்களா, இல்ல இந்த ஆட்டத்தையே ஆடுற ஒரு மாஸ்டர் மைண்டா மாற போறீங்களா? முடிவு உங்க கையில.